உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, அறிவிப்பு வெளியானது, எடப்பாடி அதிர்ச்சி. அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, அறிவிப்பு வெளியானது, எடப்பாடி அதிர்ச்சி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். மெகா கூட்டணி அமைக்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயங்கரமான ஒரு முயற்சிகளை எடுத்து வருகிறார். திமுகவுக்கு எதிரான அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்க வேண்டும், திமுகவை இந்த உரை கண்டிப்பாக வீழ்த்த வேண்டும் என்று துடிப்புடன் செயல்படுகிறார். திமுகவுக்கு எதிரி கட்சிகளாக இருக்கின்ற அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்க முயற்சி செய்கிறார். நாம் தமிழர் கட்சி மற்றும் தமிழக வெற்றி கழகம் ஆகியவை திமுகவுக்கு எதிரான மனநிலை கொண்டவை. ஆகவே இரண்டு கட்சிகளுக்கும் அதிமுக கூட்டணியில் இணையுமாறு பகிரங்கமாகவே வெளிப்படையாகவே அழைப்பு விடுத்தார். இந்த சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது என்று மீண்டும் தெல்ல தெளிவாக அறிவித்துவிட்டார். திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவை அரியணையில் ஏற்றி வைப்பதற்கு அதிமுக ஒன்றும் ஒரு யோக்கியமான கட்சி கிடையாது. அதிமுகவும் கோடிக்கணக்கான ரூபாய் தமிழக கஜானாவை காலி பண்ணிய கட்சிதான். அதன் பொதுச் செயலாளராக இருந்த செல்வி ஜெயலலிதாவே ஊழல் குற்றச்சாட்டில் தண்டனை பெற்றவர்தான். தற்பொழுது அதிமுக அமைச்சர்கள் பலர் நீதிமன்றத்துக்கு அலைந்து கொண்டிருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். திமுக அதிமுக இரண்டும் ஊழல் என்ற குளத்தில் ஊறிய ஒரே மட்டைகள் தான். அவற்றின் கொடியின் வண்ணங்கள் தான் வேறு, ஆனால் அவற்றின் எண்ணங்கள் ஒன்றுதான். தமிழகத்தை கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் திமுக அதிமுகவின் எண்ணம், கொள்கை. ஆக திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவுடன் நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் கூட்டணி சேராது, சேர வேண்டிய அவசியமும் கிடையாது. பூவோடு சேர்ந்தால் நாரும் மனபெறும், புழுதியோடு சேர்ந்தால் நாற்றம் எடுக்கும். அதிமுக பூ ஒன்றும் கிடையாது, அது ஒரு புழுதி. அந்த புழுதியோடு சேர்ந்தால் யானை தன் தலைமேல் மண்ணை அள்ளி போட்டுக்கொண்ட நிலைமைதான் நாம் தமிழர் கட்சிக்கும் ஏற்படும், நாற்றம் எடுக்கும். ஆகவே எந்த காலத்திலும் திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட எந்த ஒரு ஊழல் கட்சியுடனும் நாம் தமிழர் கட்சி கூட்டணி கிடையாது. இதனை செந்தமிழன் சீமான் இன்று மீண்டும் தெல்ல தெளிவாக அறிவித்துவிட்டார்.